மீனராசி அன்பர்களே, அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. அதாவது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் போராடி போராடி களைத்து விட்டீர்கள். யாரையெல்லாம் நம்ப வேண்டுமோ நம்பி ஏமாந்து போட்டீர்கள். அதே நேரத்தில் உறவுகளை பொறுத்த வரைக்கும் மன ரீதியான சில சங்கடங்களை சந்தித்து வந்தீர்கள். அந்த யார் மீதெல்லாம் பாசம் வைத்தீர்கள் அவர்களெல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்புவதை பார்த்தீர்கள். தொழிலாகட்டும் வாழ்வாகட்டும் ஒரு போராட்ட களத்தை சந்தித்தவங்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஒரு நல்ல மாதமாகத்தான் அமைகின்றது. அதைத்தான் இந்த கிரகங்கள் சொல்கின்றன. 9 கூடிய செவ்வாய் 10இல் மாறுவது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை தருகின்றது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்பதெல்லாம் தொழிலில் வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறுவதோடு மனதிலே தோணுகிற ஒரு பயம் இல்லாத ஒரு செயலை தரக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் தாங்க அது மீனத்துக்கு கிடைக்கின்றது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பொறுமையுடன் அமைதி காப்பது இந்த காலகட்டத்தில் அவசியம். கொடுக்கல் வாங்கலையில் கவனம் தேவை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி வரை செவ்வாய் 9ஆம் வீட்டில் பலவீனமாக இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு பிறகு